தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் ஒவ்வொருவரையும் விடுதலை வாழ்வுக்கு அழைத்து செல்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம். உம்முடைய கிருபையிலே அன்பிலே எங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்விக்கிறவரே நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இரக்கமான அன்பிலே எங்கள் ஒவ்வொருவரையும் நிலைத்திருக்க செய்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வல்லமையான தெய்வம், வாழ்வு கொடுக்கிற தெய்வம், எங்கள் ஒவ்வொருவரையும் சுமக்கிறீரே நன்றி அப்பா. பாதுகாக்கிறீரே நன்றி, பராமரிக்கிறீரே நன்றி. அன்பின் கொடைகளால், ஆசீர்வாதத்தின் இரக்கத்தால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தெய்வம் இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் திடப்படுத்தப்படுவோமாக, பலப்படுத்தப்படுவோமாக. உம்முடைய அன்பின் ஆற்றல் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்க செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பின் தோழமை எங்களுக்கு கிடைப்பதாக. மன நிம்மதியோடு மன நிறைவோடு வாழுகிறவர்களாய், வாழ்வு நடத்துகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. வாழ்வை கட்டி எழுப்புகிற தெய்வம், வாழ்வின் நிறைவை எங்களை காண செய்கிற தெய்வம், இந்த நாள் முழுவதும் எங்களோடு பயணிப்பீராக. புனிதர்கள் மறை சாட்சி இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.